Hi again, welcome to Medi-Pharm channel. உங்களுக்கு தெரியும், நம்ம Medi-Pharm சேனலில் வந்து நம்ம ஒரு ட்ரக் சீரிஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது ஆறாவது பார்ட் வீடியோ தான் இது. இந்த வீடியோ என்னோட அவேர்னஸ் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா வந்து நம்மள நிறைய பேர் வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணக்குள்ளே பார்த்துருக்கேன் வந்து பெனடோலுக்கும் Panadol, பரசிட்டமோல், பெனடின் என்ன வந்து அதுக்கு ஒரு டிஃப்ரென்ஷியேட் அது என்னென்ன என்று சொல்லி நிறைய பேருக்கு தெளிவில்லாமல் இருக்கும். அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Panadol என்ன வந்து Panadol வந்து நார்மலாக நம்ம ஒரு பெயின் கில்லர் இல்லைன்னு சொல்லி சொல்லுவோம், அல்லது ஆன்டி பைரட்டிக் மெக்கானிசம், அதாவது காய்ச்சல் உள்ள சந்தர்ப்பங்களை வந்து காய்ச்சலை குறைக்கிறதுக்காக தெர்ம் தெர்மோ ரெகுலேஷன், டெம்பரேச்சர் ரெகுலேஷனுக்காக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு பெயின் கில்லராகவும் யூஸ் பண்ண முடியும். ஸோ பெனடோலில் வந்து Panadol நம்ம சொல்லும் ஒரு ட்ரக்குக்கு வந்து ஜெனரிக், அடுத்த பிராண்டட்னு சொல்லி டிஃப்ரென்ஷியேட் இருக்கும். பெனடோலில் வந்து ஜெனரிக் எடுத்துட்டோம்னா வந்து அதில் ஜெனரிக் வந்து பேராசிட்டமோல் இல்லாட்டி அசிட்டமோஃபைன் அப்படி சொல்லுவாங்க. டிஃப்ரெண்ட் கம்பெனிகள் வந்து டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுறது வந்து Panadol என்கிற ஒரு பிராண்ட். இதில் நிறைய பிராண்டட் வரும். மெல்டோல் என்கிற ஒரு பிராண்ட் இருக்குது. அதே மாதிரி பெசிடோல் என்ற ஒரு பிராண்ட் இருக்குது, பெசிடோல் என்ற பிராண்ட் இருக்குது. அதே மாதிரி ரெப்பிசோல் என்ற ஒரு பிராண்ட் இருக்குது. இப்படி நிறைய பிராண்டட் இருக்கும். நீங்கள் நிறைய பிராண்டில் பார்த்துருப்பீங்க. Panadol பெனடினுக்குரிய வித்தியாசம் என்னென்னா என்னென்ன பார்த்தோம்னா வந்து பெனடினில் வந்து ஒன்றுமில்லை, பெனடோலில் இருக்கிற பெரசிட்டமோல் ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராமோட வந்து கோடேன் என்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்து ஆட் பண்ணப்பட்டிருக்கும். சரி, கோடேன் வந்து ஒரு ஒரு நார்கோட்டிக் ட்ரக், கொஞ்சம் தூக்கம் வரக்கூடிய இயல்பில் கொடுக்கும். பெனடோலை விட பெனடின் வந்து கொஞ்சம் பெயின் ரிலீஃபாக ஆன்சர் பண்ணும். ரெப்பிடினும் அதே தான், வித்தியாசம் ஒன்றும் இல்லை. பெனடின் ஒரு கம்பெனி என்ன வந்து ரெப்பிடின் ஒரு கம்பெனி. இதில் ரெண்டுல ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் ப்ராக்டிஸ் பார்த்தீங்கன்னா வந்து சில ஆட்கள் வந்து பெனடோலையும் எடுக்கிறாங்க, பெனடினையும் வந்து ரெண்டு வித்தியாசமான மருந்துகளும் சொல்லி எடுக்கிறாங்க. அப்படியே எடுக்க தேவையில்லை. ஒன்று Panadol எடுங்க. Panadol கொஞ்சம் பெயின் ரிலீஃப் இல்லைன்னா வந்து பெனடினை வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ இது கொஞ்சம் மக்களுக்கு வந்து தெளிவில்லாமல் இருக்கும். ஸோ இந்த வட்டம் இந்த வீடியோ வந்து கட்டாயம் வந்து மற்றாக்களும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you.